இன்னைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்துல சீமான் தன் தம்பிகளோட சேர்ந்து ஒரு கண்டன பொதுக்கூட்டம் போட்டிருக்கிறாரு. அதாவது ஆமை தன் குஞ்சுகளுக்கு என்ன காரணத்தை சொல்லி வள்ளுவர் கோட்டத்துக்கு வர சொல்லியிருக்குதுன்னா, அடே ஆமை குஞ்சுகளா, தற்குறி முண்டங்களா, வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்து தொலைங்கடா, கரண்ட் பில்லு ஏறிடுச்சு, சட்ட ஒழுங்கு இறங்கிருச்சுன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை போட்டு பொழுத போக்கிட்டு மத்தியானமா சாப்பிட போலாம், வந்து தொலைங்கடா விளக்கணைகளா அப்படின்னு தான் ஆமை தன் குஞ்சுகளை அழைச்சிருக்குது. அவனுங்களும் அந்த நினப்புல தான் அங்க வந்து உக்காந்துருக்கிறானுங்க. ஆனா உண்மையில ஆமை அதன் குஞ்சுகளை அழைத்ததின் நோக்கம்ங்கிறது டோட்டலா வேற. அதாவது அண்ணனுடைய ஆடியோக்கெல்லாம் லீக் ஆச்சுல்ல, அந்த விஷயத்துல நாம் தமிழர் கட்சியோட இமேஜ் நாரி போச்சுல்ல, அதுல பல தம்பிகளுக்கு தொங்கிருச்சு. அப்படி தொங்குன தம்பிகளையெல்லாம் தூக்கி நிறுத்த வேண்டிய ஒரு நெருக்கடியில அண்ணன் இருக்கிறாரு. ஸோ தொங்கி போனதை தூக்கி நிறுத்துறதுக்காக தான் அண்ணன் அவனுங்களை அங்க வர சொல்லியிருக்கிறாரு. அவனுங்களுக்கெல்லாம் இமீடியட்டா ஒரு ஆர்கசத்தை கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு நெருக்கடி அண்ணனுக்கு. ஏன்னா அண்ணனோட அந்த லீக்கான ஆடியோக்கள் விஷயத்துல ஏகப்பட்ட தம்பிகள் மனசு விட்டானுங்க. என்னடா அண்ணன் மைக்கை எடுத்தா அகநானூறு புறநானூறுங்கிறாரு, அதுவே அந்த பக்கம் போய் போனை எடுத்தா போனை வைடா புன்னகை மன்னனேங்கிறாரு. இது ஒன்றும் தேராது போலயே, இது பித்தலாட்டம் போலயே, நாம கம்முன்னு நம்ம பொழப்பு பார்க்க போயிருவோமோ அப்படின்னு ஏகப்பட்ட தம்பிகள் சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. உளவுத்துறையின் மூலமா இந்த தகவல்கள்லாம் அண்ணனுக்கு போக உடனே அண்ணன் பஞ்சாயத்தை கூட்டிட்டாரு. எந்த கதையை சொன்னா எந்த பீத்த பாட்டை பாட்டினா ஆமை குஞ்சுகள்லாம் இமீடியட்டா வாயை பொழப்பானுங்க, உடனே எடுத்து வாயில வைக்கலாம், ஐ மீன் கருத்தை அப்படிங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். கருணாநிதியை பத்தி பாடினா கருணாநிதியை பத்தி பேசினா இமீடியட்டா ஆமை குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சிருவாங்கன்றதெல்லாம் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கருணாநிதியை பத்தின அந்த பீத்த பாட்டை அண்ணன் இன்னைக்கு ஒரு தடவை பாடியிருக்கிறாரு. கருணாநிதி ஒரு சதிகாரன், திருடன், கிராதகன் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் போட்டு அண்ணன் அப்படியே பெருங்குரல் எடுத்து பாட, தம்பிகள்லாம் பின்பாட்டு பாட, அந்த இடமே எப்படி இருந்தது தெரியுங்களா? அண்ணன் அந்த பக்கம் ஆடிக்கிட்டே பாட, இந்த பக்கம் தம்பிகள்லாம் எடுத்து வச்சு அடிக்க, வள்ளுவர் கோட்டமே கொஞ்ச நேரத்தில் வள வளன்னு ஆயிருச்சு. ஐ மீன் தம்பிகள்லாம் விரலை வாயில வச்சு விசில் அடிக்க, அதிலிருந்து எச்சில் தெறிக்க, மொத்த வள்ளுவர் கோட்டமும் கொஞ்ச நேரத்தில் வள வளன்னு ஆயிருச்சு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான comedy என்னன்னா, கருணாநிதியை பத்தின அந்த பீத்த பாட்டை பாடினாவே போதும் தம்பிகள்லாம் இமீடியட்டா ஆர்கசம் அடைஞ்சிருவாங்கன்றது அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். அந்த பாட்டை பாடிட்டு அண்ணன் அதை சொல்லவும் செஞ்சாரு. பாட்டை கேட்டீங்கல்ல, அவ்வளவுதான் போச்ச, மூடிட்டு எல்லாரும் கிளம்புங்க, வெய்ய மண்டையை பொழக்குது, மணி பன்னெண்டாகி போச்சு, கடையை வேற திறந்துருப்பான், எனக்கு வேற வேலையெல்லாம் இருக்குது, மறுபடியும் இங்கே எவனும் இருக்கக்கூடாது அப்படின்னு அண்ணன் ஓப்பனாகவே மைக்கில் சொல்ல, ஆனால் தம்பிகள் அதுக்கெல்லாம் அசரவே இல்லை. நீங்க இந்த பாட்டை இன்னொரு தடவை பாடியே ஆகணும்னு திண்டுக்கல் ரீட்டா ரீட்டா ரேஞ்சுக்கு அண்ணன் ஆக்கிட்டானுங்க. ஒட்டடா ஒட்டடா பாட்டுக்கு திண்டுக்கல் ரீட்டா திரும்ப ஒரு தடவை ஆடியே ஆகணும்னு அவருடைய ரசிகர்கள்லாம் அன்பொழுக அடம் பிடிக்கிற மாதிரி அண்ணன்ட்ட தம்பிகள்லாம் அடம் பிடிக்க அண்ணனும் வேற வழி இல்லாம பாடுவான், பாடி தொலைவான். இல்லைன்னா கல்ல கல்ல கொண்டு அடிச்சிட்டானுங்கன்னா கல்லை எடுத்து கல் கார் கண்ணாடி இது உடச்சு தொலைஞ்சிட்டானுங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு அவர் இன்னொரு தடவை அந்த பாட்டை பாடிட்டு தான் போனாரு. ஆனா போகும்போது புலம்பிட்டு தான் போனாரு. இவனுங்கெல்லாம் கிறுக்கணுங்களா, இல்ல இவனுங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை கிறுக்கனாக்குறானுங்களா, நாம இவனுங்களை கிறுக்கனாக்கலாம்னு நினைச்சா இவனுங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை கிறுக்கனாக்கிடுவானுங்க போலயே அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே தான் போனாரு. ஏன்னா திண்டுக்கல் ரீட்டாவது ஒட்டட ஒட்டட பாட்டுக்கு கொஞ்சமாவது கொஞ்சமே கொஞ்சமாவது பிகு பண்ணிட்டு தான் அப்புறமா தான் ஆடும். ஆனா தம்பிகள்லாம் அண்ணனுக்கு அந்த சான்ஸை கூட கொடுக்கல, மூடிக்கிட்டு பாடுற, இல்லைன்னா முழுசா ஊடு போய் சேர மாட்ட பாத்துக்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் ஒன்ஸ் மோர் கேட்டானுங்க. அண்ணனும் இமீடியட்டா பாடி கொடுத்துட்டு தான் போனாரு. அதே மாதிரி வெளியான ஆடியோக்கெல்லாம் வெட்டி ஓட்டுனதோ ஏஐ கிரியேட்டடோ கிடையாது, எல்லாமே என்னோட வாய்ஸ் தான். இன்னைக்கு அண்ணன் மேடையிலேயே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. இதெல்லாம் ஏஐ ஜென்ரேட்டட் ஆடியோ, வெட்டி ஒட்டி கிரியேட் பண்ணி பரப்பப்பட்டது அப்படின்னு இது நாள் வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்த ஆமை குஞ்சுகள்லாம் எந்த செவுத்துல போய் முட்டிக்கிட்டு சாக போறானுங்கன்னு எனக்கு தெரியல. காளியம்மா மேல திடீர்னு உங்களுக்கெல்லாம் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதோ, நான் காளியம்மால இன்னைக்கு பிசுறும்பேன் நாளைக்கு உசுரும்பேன், அதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு அண்ணன் நம்ம மேல பாஞ்சு பெறான்றாரு. ஆக்சுவலா நாயின்னா பாயதான் செய்யும், அதுதானே நாயோட குணம். ஸோ அதை விட்டுட்டு இந்த உசுறு பிசுறு மசுறு விஷயத்துல ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் நாம சொல்ற ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, டே ஆமை குஞ்சுகளா உங்க நொன்னன்ட்ட போய் கேளுங்கடா, என்னன்னே நீங்க இந்த பக்கம் உசுருங்கிறீங்க, அந்த பக்கம் போய் மசுறு பிசுறுங்கிறீங்க, இதுல எதை உண்மைன்னு நாங்க எடுத்துக்கிறது, எதை நாங்க நம்புறது, உங்களோட வார்த்தையை நாங்க என்ன கணக்குல நம்புறது, எங்களை எல்லாம் என்ன கிறுக்கு கூந்தலானுங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேளுங்கடா. காளியம்மா கட்சி நிர்வாகிங்கிறதுனால அந்த அம்மாவுக்கு சூடு சொரணையெல்லாம் இல்லாம கூட இருக்கலாம், உங்களுக்குமா இல்ல? உங்க நொன்னங்கிட்ட கேளுங்கடா, எது உண்மை எது பித்தலாட்டம்லாம் உங்க நொன்னன்ட்ட கேளுங்க. மற்றபடி அண்ணன் இன்னைக்கு கருணாநிதியை பத்தி நடத்தின அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நாமளும் நம்ம பங்குக்கு பிரபாகரனை பத்தி ஆம குஞ்சுகளின் ஆர்கசத்துக்காக ஒரு பாட்டு ஒன்றை பாடுவான். பிரபாகரன் ஒரு கொடுமைக்காரன். இதுல இந்த கொடுமையை எடுத்துட்டு அந்த இடத்துல கொலைன்னு போட்டுங்க. நேரடியா அந்த வார்த்தையை சொல்றதுல ஏதாவது சட்ட சிக்கல் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதனால கொடுமைக்கு பதிலாக கொலைங்கிற வார்த்தையை போட்டுங்க. பிரபாகரன் ஒரு கொடுமைக்காரன், அவரும் வாழாம அவர் குடும்பத்தையும் வாழ வைக்காம அங்கிருந்த மக்களையும் வாழ வைக்காம முப்பது வருஷமா ஒரு நாட்டையே சீரழிச்ச ஒரு கொடுமைக்காரன் தான் பிரபாகரன். எந்த ஆமை குஞ்சாவது இல்ல நொல்லன்னு வந்தீங்கன்னா மிதியடி பிஞ்சு போயிரும் பாத்துங்க. பிரபாகரன் ஈழத்துல கட்டின ஸ்கூல் எத்தனடா, காலேஜ் எத்தனடா, யூனிவர்சிட்டி எத்தனடா, பிரபாகரனால ஈழத்துல உருவான என்ஜினியர்கள் எத்தனை பேர்ரா, டாக்டர்கள் எத்தனை பேர்ரா, பிசினஸ் மேன்கள் எத்தனை பேர்ரா, ஆடிட்டர்கள் எத்தனை பேர்ரா, லாயர்கள் எத்தனை பேர்ரா. சரி இதெல்லாம் கூட விடுங்க. உங்க ஒன்ன எதுக்கெடுத்தாலும் விவசாயம் விவசாயம்னு கூவுறாருல, பிரபாகரன் முப்பது வருஷம் ஈழத்துல ஆட்சி பண்ணாருன்னா ஆட்சி பண்ணார்ல, எத்தனை அணைக்கட்டா கட்டினாரு ஈழத்துல, எத்தனை நெல் வயல் புல்லு வயலையெல்லாம் உருவாக்குனாரு, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் போட்டு ஈழத்தில் இருக்கிறவங்களையெல்லாம் அப்படியே அம்பானியாவும் அதானியாவும் ஆக்குனாரு. எந்த ஆமை குஞ்சுக்கிட்டையாவது பதில் இருக்கா? உருப்படியான பதில் எந்த ஆமை குஞ்சுக்கிட்டையாவது இருக்குதா? அப்புறம் பிரபாகரன் கொடுமைக்காரன் இல்லாம பின்ன என்ன மனித புனிதரா? பிரபாகரன் கட்டின ஆஸ்பத்திரி எத்தனைடா, அதுல ஈழத்துல பலனடைஞ்ச மக்கள் எத்தனை பேர்ரா? எந்த ஆமை குஞ்சுக்கிட்டையாவது உருப்படியான பதில் இருக்குதா? சரி, இதையெல்லாம் கூட விட்டுருவோம். நாளைக்கு உங்க நொண்ண தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர்றாரு, தமிழ்நாட்டோட முதலமைச்சரா உங்க நொண்ண ஆகிறாருன்னே வச்சுக்குவான். உங்க நொண்ண என்ன மாடல் ஆட்சி அமைப்பாரு? திராவிட மாடல்ங்கிறதுல அவருக்கு நம்பிக்கை கிடையாது. கம்பு கடப்பாறை மண்வெட்டி எல்லாம் பிடிச்சி மறுத்து போய் கிடந்த கைகளில் பேனா கொடுத்து அவங்க கையில் புஸ்தகத்தை கொடுத்து அவங்களையெல்லாம் படிக்க வச்சு ஆபீசர்களாக்கி அழகு பார்த்தது திராவிட இயக்கம். அதுதான் திராவிட கொள்கை, அதுதான் திராவிட மாடலு. அதில் உங்க உங்க நொண்ணனுக்கு நம்பிக்கை கிடையாது. உங்க நொண்ணனுக்கு பிரபாகரன் மாடல் மேலே தான் நம்பிக்கை. பிரபாகரன் மாடலுங்கிறது என்ன? கூட இருக்கிற அத்தனை பேர்த்து கையிலையும் துப்பாக்கியை கொடுத்து எல்லாம் சுட்டுக்கிட்டு சாவுங்கடாங்கிறது தான். ஈழத்தில் சிங்களவர்களை எதிர்த்து போராடலாம்னு பிரபாகரன் அங்கிருந்த மக்கள்கிட்ட துப்பாக்கியை கொடுத்த மாதிரியே கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய அரசு, டெல்லி எல்லாம் எதிர்த்து போராடலாம்னு அண்ணன் நம்ம ஊர்ல நம்ம எல்லாத்துக்கிட்டையும் துப்பாக்கியை கொடுக்க போறாரு. அதான் நடக்க போகுது. அங்க அவங்கெல்லாம் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு செத்த மாதிரியே மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டு செத்த மாதிரியே நாம இங்க நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு சாகணும், சுட்டுக்கிட்டு சாகணும். அதான பிரபாகரன் மாடலு. இதெல்லாம் இல்லைன்னு எந்த ஆமை குஞ்சாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு அர்த்தம். சும்மா கருணாநிதியை பத்தி பேசினாலே ஒரு ஆர்கசம் கிடைக்குதே அப்படின்னு என்ன ஏதுன்னே தெரியாம அண்ணன் பொச்சை பிடிச்சிக்கிட்டு திரியிறீங்கன்னு அர்த்தம். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அண்ணன் ஆட்சிக்கு வந்ததும் நம்மளோட கையில எல்லாம் துப்பாக்கியை கொடுக்கலன்னா அது பிரபாகரனுக்கு செஞ்ச துரோகம் ஆயிரும். ஏன்னா பிரபாகரன் தன் மக்கள் கையில துப்பாக்கி தான் கொடுத்தாரு, அவருடைய பிள்ளையான சீமானும் தன்னோட மக்கள் கையில துப்பாக்கி தானே கொடுக்கணும். அப்படியே பிரபாகரனுக்கு நேர்மையா இருக்கணுங்கிறதுக்காக அண்ணன் நம்மளோட கையில எல்லாம் துப்பாக்கியை கொடுத்தாருன்னா அது இங்க இருக்கிற அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் அண்ணன் பண்ற துரோகம் ஆயிரும். ஏன்னா அண்ணன் துப்பாக்கியை கொடுப்பாருன்னு நம்பியெல்லாம் ஆமை குஞ்சுகள் ஓட்டு போடல. அண்ணன் ஆட்டு பண்ண போடுவாரு, அதுல புழுக்காலேயே அம்பானி அதானி ஆயிரலாம்ங்கிற நம்பிக்கையில தான் அப்பாவி ஆமை குஞ்சுகள்லாம் அண்ணனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறானுங்க. சோ அண்ணன் யாருக்கு துரோகம் பண்ண போறாரு? பிரபாகரனுக்கா இல்ல ஆமை குஞ்சுகளுக்கா? என்னடா கணக்கு உங்க கணக்கெல்லாம்? மற்றபடி உண்மையிலேயே கலைஞர் கருணாநிதி சதிகாரன் தான், திருடன் தான். இதை உங்க நொன்ன என்னடா சொல்றத? நானே சொல்றேன், ஆயிரம் ஆயிரம் வருஷ ஆரிய சாம்ராஜ்யத்தை அடியோடு அழிக்க சதி திட்டம் தீட்டி செயல்படுத்திய சதிகாரம் தான்டா கருணாநிதி. பிராமணன் மேல் ஜாதி, மற்ற அத்தனை பேரும் அவனுக்கு கீழ் ஜாதிங்கிற அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை அடியோட அழிச்சிடணும்னு சதி திட்டம் தீட்டி செயல்படுத்திய சதிகாரம் தான்டா கருணாநிதி. நம்ம சுயமரியாதையெல்லாம் நம்ம கிட்ட இருந்து திருடிக்கிட்டு போய் காலங்காலமா ஒரு கும்பல் அவங்களோட பூணூலுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்ததில்ல, அதை அவங்களுக்கே தெரியாம திருடிட்டு வந்து திரும்பவும் நம்ம கிட்டயே கொடுத்த திருடன் தான்டா கருணாநிதி. தீண்டாமையை தீ வச்சு எரிச்சிடணும், ஜாதியை ஏற்ற தாழ்வுகளுக்கெல்லாம் சாவு மணி அடிச்சிடணும்னு சதி திட்டம் தீட்டி அதை செயல்படுத்திய சதிகாரம் தாண்டா கருணாநிதி. கருணாநிதி சத்தம் இல்லாமல் சதித்திட்டம் தீட்டி செஞ்ச சாகசங்களை எல்லாம் உங்க நொன்ன மாதிரி எச்சக்கலையால எல்லாம் என்ன முக்கு முக்குனாலும் எதுவும் பண்ண முடியாது. போங்கடா, போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க. ஒரு பாட்டு, அந்த பாட்டும் உங்க சொந்த பாட்டு கிடையாது, எவனோ என்னைக்கோ போட்டது. சொந்தமா ஒரு பாட்டு போட கூட உங்களுக்கு வக்கு கிடையாது. எவனோ என்னைக்கோ போட்டதை தூக்கிட்டு வந்து அண்ணன் இன்னைக்கு பாடுறாரு, அதை பார்த்து நீங்க ஆர்கசம் அடைகிறீங்க. போங்கடா டேய் போங்க. ஏன்னா நான் இப்போ சூளை சிரிக்க போகிறேன், அந்த சவுண்டு ரொம்ப நாராசமாக இருக்கும், அதனால் அதுக்கு முன்னாடி போய் தொலைங்க. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.